ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சின்ன வெங்காயத்தை வாங்கி நாலஞ்சு நாள் ஆச்சு. எல்லாம் இந்த மழை மூடத்துக்கு அதுக்கும் ரொம்ப ஈரப்பதமாக இருந்துச்சு. நல்லா காய வச்சு இப்போ தான் அந்த மேல் தோலெல்லாம் எடுத்தேன். அது ரொம்ப எல்லாமே சே பல கொஞ்சம் வெங்காயம் அப்படியே கெட்டு போன மாதிரி ஆகிடுச்சு காய வைக்கக்குள்ளேயே. அது நல்லாவே அந்த ஒட்டுலாம் எடுத்துட்டா தான் ரொம்ப நாளைக்கு கொஞ்சம் கெடாமல் இருக்கும். தோல் மட்டுமே அவ்வளோ வந்துச்சு. எல்லாமே இப்போ நல்லா சுத்தம் பண்ணி வச்சாக்கா தான் ரொம்ப நாளைக்கு நம்ம இருக்கும். டெ டெய்லி யூஸுக்கு வந்து நான் எப்பயுமே கட் பண்ணி நுனி மட்டும் நல்லா கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம தோலை உரிச்சாக்கா சீக்கிரமாக வந்துடும். அதை தான் நான் இப்போ இன்றைக்கி பண்ண போகிறேன். அந்த மாதிரி நீங்கள் பண்ணாக்கா சட்னிக்கு, குழம்புக்கு தினைக்கும் சின்ன வெங்காயத்தை நம்ம உரிக்க வேண்டிய டென்ஷன் இல்லாமல் நம்ம சமையல் வேலை செய்யலாம். அதை வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் எப்பயுமே இந்த மெத்தேடு தான் ஃபாலோ பண்ணுவேன். நீங்களும் ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு வந்து நான் ஒரு அரை கிலோ, ஒரு வாரத்துக்கு அரை கிலோ அது பக்கம் தேவைப்படும். நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டாக்கா போதும். நாலஞ்சு நாள் கண்டிப்பாக சூப்பராகவே இருக்கும். ஒரு அஞ்சு நாள் அப்படியே இந்த மாதிரி நுனியை கட் பண்ணி வச்சுட்டு நல்லா. இது வந்து ரொம்ப பொடி வெங்காயமாக இருந்துச்சு. இந்த வடகெல்லாம் செய்வாங்கள்ல, அந்த வெங்காயம் கொஞ்சம் தான். ஒரு ஒரு மூணு நாலு கிலோவில் ஒரு ஒரு கிலோ கூட பெரிய வெங்காயமாக இல்லை, ரொம்ப பொடி பொடியாக இருந்துச்சு. பாருங்கள், பார்க்குள்ளேயே தெரியும். இதை வந்து வடகம் போடுறது இந்த மழை காலத்துக்கு அதுவும் அது வடகெல்லாம் அதிகமாக போடுறதுனால இந்த வெங்காயம் தான் அதிகமாக விற்றுட்டு வராங்க. பாருங்கள், இப்போயே ஒரு கிலோ பக்கம் நான் சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். இது நம்ம நுனியை மட்டும் கட் பண்ணிவிட்டு நம்ம தோல் நீக்க வேண்டாம். இந்த மாதிரி டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு நாள் ஒரு நாள் மட்டும் ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். அடுத்த நாள் நம்ம எடுத்து தோலை உரிச்சாக்கா அவ்வளோ சூப்பராக வரும். நம்ம தண்ணியில் போட்டு டெய்லி அலிசை எடுத்தால் கூட அது நமக்கு வத வதன்னு தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மெத்தடு ஃபாலோ பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக வருது. எந்த எஃபெக்ட்டும் போட வேண்டியதே இல்லை. ஒரு நாள் வச்சதுனால அது நல்லா ஈரப்பதமாகவே இருக்குது. பாருங்கள், எந்த அளவுக்கு அப்படியே வந்துடும் தோலெல்லாம். நீங்கள் எவ்வளோ பொடி வெங்காயமாக இருந்தாலும் சரி, நம்ம தோலெல்லாம் உரித்து எடுத்துடலாம். நம்ம புளிக்குழம்புக்கு, கூட்டுக்கு, சாம்பாருக்கு எல்லாமே முழுசாகவே போடுறதுக்கு சின்ன சின்ன வெங்காயத்துக்கெல்லாம் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எந்த எஃபெக்ட்டும் போட தேவையில்ல. தோலெல்லாம் அவ்வளோ ஈஸியாக வந்துடும். இது எல்லாமே உரிச்சிட்டு பார்க்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு கிலோ பக்கம் எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சேன். இந்த அளவுக்கு நம்ம பாருங்கள், எந்த கத்தி கூட யூஸ் பண்ணலாமல் நம்ம அப்படியே எடுத்துடலாம் தோலெல்லாம். இது எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கிலோ பக்கம் நான் எல்லாமே சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். இந்த வாரம் சட்னியை, குழம்புக்கு, புளி குழம்புக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். எந்த அளவுக்கு பொடியாக இருக்குன்னு பாருங்கள். அந்த கொஞ்சம் ஒரு கால் கிலோ தான் இந்த கொஞ்சம் பெரிய வெங்காயமாக இருந்துச்சு. மற்றதெல்லாம் பொடி பொடியாக தான் இருக்குது. இது நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை காட்டன் துணியோ போட்டு நம்ம வச்சிடலாம். ஏன்னா அது நமக்கு தண்ணி விடும். நான் இது தண்ணியிலலாம் அலசவே இல்லை, அப்படியே உரித்து நம்ம யூஸ் பண்ணக்குள்ளே அலசுனா போதும். இல்லைன்னா ரொம்ப இதாக கெட்டு போயிடும். இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டு நம்ம வச்சுட்டாக்கா ஒரு வாரத்துக்கு தேவையான சின்ன வெங்காயம்.